அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்னைக்கு Beetroot Poriyal தான் செய்யப்போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலைங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் 50 கிராம் அளவு கடலப்பருப்பானது நான் சேர்த்துருக்கேன். இந்த கடலப்பருப்பானது 2-3 தண்ணியில் ஃபஸ்ட்டு நான் நல்லா அலசி எடுத்து வந்துக்கிறேன். கடலப்பருப்பானது அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட் ஆனது அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் க்யூப் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணதுக்கப்புறம் அதை எல்லாத்தையுமே இந்த குக்கரில் வந்து நான் சேர்த்துறேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த பீட்ரூட் வந்து முழுகிற அளவு தண்ணியானது நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பானது நான் இப்பயே சேர்த்துறேன். சேர்த்துட்டு அதை அப்படியே வந்து குக்கர் மூடி போட்டு நான் 2 விசில் வச்சு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குக்கர்லேருந்து 2 விசில் வந்துருச்சு. வரவுமே அப்படியே வந்து குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகுது. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம செம்ம சூப்பராக வந்து பீட்ரூட்டும் சரி கடலப்பருப்பும் வெந்து வந்திருக்கு. அடுத்து இதுக்கு தேவையான தாளிப்பை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த கடையில் 2 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். இந்த எண்ணெயானது நம்மளுக்கு சூடேறி வரட்டும். எண்ணெய் நம்மளுக்கு சூடேறுமே அரை ஸ்பூன் அளவு கடுகு உளுந்து வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து பொரிஞ்சு வரமே கொஞ்சோண்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு 3 வரமிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி வரேன். இது நல்லா வதங்கி வரமே வேக வச்ச பீட்ரூட்டை வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். பீட்ரூட் சேர்த்துட்டு 2 சிட்டிகை அளவு சீரகத்தூளானது சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 நிமிஷத்தில் அடுப்பில் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு செம்ம சூப்பரான டேஸ்டியான Beetroot Poriyal ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.